அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் சமூக செயல்பாட்டாளர் தோழர் ரஃபிக் அவர்கள்.
வணக்கம்.
இன்னைக்கு விஜயனுடைய கல்வி விருது வழங்கும் விழாவுல தன்னுடைய முதல் அரசியல் பதிவை விஜய் அவர்கள் வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அதுவும் நீட்டுக்கு எதிராக ரொம்ப வலிமையாகவே அவர் சொல்லியிருக்காரு. எப்படி தோழர் பாக்குறீங்க விஜயனுடைய முதல் அரசியல் வருகையை?
விஜய் அவர்களுடைய முதல் அரசியல் குரல், விஜய் அவர்களுடைய முதல் அரசியல் பிரச்சனைகளை பற்றிய குரல். இது மூலமா நாம சில விஷயங்களை வந்து உள்வாங்கிக்கலாம். அவர் சொன்ன ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு திரும்ப திரும்ப சொல்லுவதன் மூலமாக நான் பாஜக பக்கம் இல்லை அப்படிங்கிறத அவர் கிளியர் கட்டா கோடிட்டு காமிச்சிருக்கிறார். ரெண்டாவது, நீட் எதிர்ப்பு மாணவர்கள் மத்தியில பேசும் பொழுது அது மிக முக்கியமான ஒரு விஷயம் பிளஸ் காலகட்டம். ஏன்னா கண்டிப்பாக விருது வழங்கும் விழா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடக்கும் பொழுது குறைஞ்சபட்சம் இன்றைக்கு நீட்டை பத்தி கூட விஜய் பேசலைன்ற ஒரு விமர்சனம் வெகுவாக பரவலாக எழுந்தது. அதை வந்து கரெக்டா புடிச்சிட்டாப்ல. உண்மையில எல்லா இந்திய அரசியல்வாதிகளுமே தங்களோட சொந்த நலனுக்காக அரசியல் இருந்து தான் தொடங்குவாங்க. அதுக்கு விஜய் விதிவிலக்கா இருக்காரா இல்லையாங்கிறதுக்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரி நீட் எதிர்ப்பு விஷயங்களை யார் பேசினாலும் கண்டிப்பாக நீட் வேண்டாம் என்பவர்களாகிய நாம் வரவேற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில விஜய்க்கு கோடான கோடி நன்றி. இந்த மாதிரியான அரசியல் பிரச்சனைகள்ல அவர் தொடர்ச்சியாக கருத்து சொல்லிட்டே வந்தாருன்னு சொன்னா 2026 தேர்தல் களம் இன்னும் சூடு பிடிக்கும், இன்னும் வேகமாக பல பாய்ச்சல்களை நோக்கி நகரும்னு நான் கணிக்கிறேன். அந்த வகையில நீட் எதிர்ப்பு புள்ளியில விஜய் தன்னையும் இணைச்சு கொண்டதுக்கு கண்டிப்பாக வரவேற்கிறேன், பாராட்டுக்கள்.
நீங்க சொன்னீங்க பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலையை கொண்டுள்ளார் விஜய் அப்படின்ட்டு. உடனடியாக தமிழிசை கிட்ட பேட்டி கேட்கப்படுகிறது. தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, விஜயனுடைய இந்த கருத்து வருந்தத்தக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்க தான் வந்து உண்மையாலுமே இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து போராடிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவர்களுடைய கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க.
அதுக்கு கொஞ்சம் நகைச்சுவையா சொல்லலாம்னா, போன வாரம் ஒரு பேட்டியில அவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த அம்மா வீதியில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ போட்டு பாருங்க, கவர்னரா இருந்துட்டு நீங்க வீதிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறீங்க, நான் என்ன எங்க இருந்தா உனக்கு என்னப்பா, எனக்கு என்னை பாத்துக்க தெரியாதா? அதேதான் தமிழிசைக்கு இப்ப நான் சொல்றேன். அவர் கருத்து என்னவா இருந்தா உங்களுக்கு என்ன, நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
நீங்க உங்க பாலிடிக்ஸ் எப்பயும் போல பண்ணுங்க.
இல்ல, ஒருவேளை வந்து விஜய் வந்து தங்களோட இணைவார் அப்படின்ட்டு சீமான் மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க.
விஜயோட கருத்து இல்ல, விஜயோட கருத்துக்கு வருத்த இல்ல அவங்களுடைய அந்த பகடி அவங்களை எதிராக திரும்புறதுக்காக சொல்றேன் நான். ரொம்ப எளிதா வந்து நீங்க என்னப்பா என்னை பத்தி கவலைப்படுறேன்னு கேக்குறீங்க இல்லம்மா. இப்ப நாங்க உங்களை சொல்றோம், நீட்டு பற்றி எதிர்த்து அவர் கருத்து சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு நீங்க ஏன் வருந்த போறீங்க? இல்ல அவர் வருத்தப்பட்டாவோ அவர் சந்தோஷப்பட்டாவோ நீங்க வந்து நீட்ல இருந்து பின்வாங்க போறீங்களா? ஒரு மருத்துவராகிய உங்களுக்கு இது உண்மையிலே யாருக்கு பலனளிக்கும் தெரியாதா உங்களுக்கு? ஒரு மக்கள் விரோத திட்டமான இந்த நீட்டை, எளிய மக்களுடைய மருத்துவ கனவை சிதைக்கின்ற இந்த நீட்டை, கொஞ்சமும் கூட எந்த பரிசீலனையும் இல்லாமல் காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டை அப்படியே அமல்படுத்தி இதை மருத்துவ படிப்பிலிருந்து இன்னும் பல படிப்புகளுக்கு கொண்டு போக போற ஒரு கட்சியில இருந்து கொண்டு இது பிசி மாணவர்களுக்கு பயன்படுது, இது எம்பிசி மாணவர்களுக்கு பயன்படுதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு மனசாட்சின்றது கிஞ்சித்தும் இல்லையா? பிசி இடஒதுக்கீட்டுக்கு முதல்ல ஆதரவான கட்சியா முதல்ல வந்து பிஜேபி. 10% இடஒதுக்கீடு நாடு முழுவதும் இடபிள்யூஎஸ் என்ற பேர்ல கொடுக்க வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு எங்கிருந்து வந்தது? அப்ப உண்மையிலேயே தமிழக அரசியல் களத்துல பிஜேபி எதிர்த்தாதான் ஜெயிக்க முடியும் அல்லது நிக்க முடியும்னு உணர்ந்த விஜய்க்கு ஒரு பக்கம் நன்றி. இப்ப இவங்க இதே கருத்தை சூர்யா சொல்லும் போதோ, இதே கருத்தை வேறு சில நடிகர்கள் சொல்லும் போதோ, அவங்களுக்குலாம் அரசியல் தெரியாது, அவங்களாம் அதுக்காக பண்ணி இது பண்ணிப்பான்னு இதே தமிழிசை உளறி இருக்க கூடும். ஆனால் விஜய் சொல்லியிருக்காருன்னு சொன்ன உடனேயே அவங்க பம்புறாங்க, வருந்தத்தக்கதாக இருக்குது, ஒரு ஓரமா உட்கார்ந்து அழுங்க. தமிழ்நாட்டுல நீட் ஆதரவை பேசிக்கொண்டு ஒருத்தரும் ஜெயிக்க முடியாது. அத விஜய் புரிந்து கொண்டார். நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். ஏனென்னா நீங்க மக்கள் விரோத சக்தி, நீங்கள் எளிய மனிதர்களுடைய உழைக்கும் பிரிவினர் மக்களுடைய மருத்துவ கனவிற்கு எதிரானவர்கள். நீங்கள் உலக சந்தையை, உலக மருத்துவ சந்தையை பகிரங்கமாக திறந்துவிடக்கூடிய கட்சியை சேர்ந்தவர். உங்களுக்கு வருத்தமாகத்தான் இருக்கும். அதனால திரும்பவும் ஸ்ட்ராங்கா சொல்றேன், அவர் ஒன்றிய அரசுன்னு சொன்னாரே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அது ஒன்றிய அரசுன்ற குரல் என்பது இங்க இருக்கக்கூடிய திமுக அலையன்ஸ் உடைய குரல். அது இந்தியா முழுவதும் அது ஒலித்தது. அந்த குரலை விஜய் அவர்கள் உள்வாங்கி இருக்கிறதுங்கிறது கண்டிப்பா பிஜேபிக்கு எதிரான ஸ்டாண்டு தான். இல்லைன்னா அவர் மத்திய அரசு, மைய அரசு, பாரத பிரதமர் அப்படின்னு பேசியிருக்கணும். அந்த அளவுக்கு கூட அரசியல் தெரியாத ஆள் விஜய் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை விஜய் எடுத்திருக்கிறார் என்று நாம் இந்த நிமிஷத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். வருங்காலங்கள்ல வேறையா கூட மாறலாம். பட் இன்னைக்கு கருத்து, இன்னைக்கு அவர் பேசின விஷயத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது, ஏன்னா கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த குரலை நாங்க 2016
அதான் அவர் வந்து மேலோட்டமா பேசிட்டு இருப்பாரு.
உள்ள ஆழ்ந்துதான் பேசுறாரு. நீங்க வந்து பொதுப்பட்டியல்ல சிறப்பு பட்டியல் ஒண்ணு தனியா உருவாக்குங்க, அதற்குள்ள வந்து கல்வியையும் சுகாதாரத்தையும் நீங்க ஆட் பண்ணுங்க அப்படின்ட்டு சட்ட திருத்தம் வரைக்கும் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு.
அதுதான் சொல்றேன். அப்ப 2016ல இருந்து என்னை போன்றவர்கள் கண்டிப்பாக கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வர வேண்டும்னு தெரு தெருவா பேசினோம். நீட்டி பதாகையை ஏந்தி கொண்டு பல போராட்டங்களை, பல முற்றுகை போராட்டங்களை மதுரையிலே நடத்தி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது திரு ராகுல் காந்தி அவர்கள் 2019 தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு நீட்டு விலக்கு அளிக்கப்படும் சொல்லி உறுதி கொடுத்தார். அதை நாங்க கொண்டு வந்ததே நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து கேள்வி கேட்காம உங்களுடைய இந்த மாற்றத்தை வரவேற்கிறோம் என்றுதான் நாங்கள் பேசினோம். ஏன்னா தமிழகம் போன்ற மாநிலங்களுக்கு அல்லது பல மாநிலங்களுக்கு நீட் என்பது தேவையில்லாத ஆணி. அப்ப அதை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரையும் கண்டிப்பாக நீட் எதிர்ப்பாளராகிய நாங்கள் வரவேற்கிறோம். அந்த இடத்துல இருந்து அவர் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது, அதை நீங்க வந்து மாநில பட்டியலுக்கு உடனடியா கொண்டு வாங்க. அப்படி உடனடியா கொண்டு வரது சில சிக்கல் இருந்துச்சுன்னு சொன்னா ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லி ஒன்னா ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச வழியில ஆக மொத்தம் கல்வி பொதுப்பட்டியல் இருக்கக்கூடாது, அது திரும்பவும் மத்திய பட்டியலுக்கு
மாநில பட்டியல்.
மத்திய பட்டியலுக்கு முற்றிலுமாக போயிடக்கூடாதுங்கிறதுல அவர் கான்சியஸா இருக்கிறாரு. அது இன்னுமே சொல்றாரு, ஒவ்வொரு மாநிலத்திலையும் வெவ்வேறு சூழல் நிலவுது, அது அந்தந்த சூழலுக்கு தகுந்தாற் போலதான் பாடத்திட்டங்கள் அமைக்கப்படணும், அதுல அந்தந்த சூழலுக்கு தகுந்தாற் போலதான் கல்வி தேர்வு முறைகள் இருக்கணும்னு அவர் சொல்லும் பொழுது கண்டிப்பாக இது தமிழகத்துடைய கலக குரலுக்கு கிடைத்த வெற்றி. இந்த தமிழகத்துடைய ஒட்டுமொத்த மக்களுடைய மனசாட்சியுடைய குரல், ஒட்டுமொத்த மக்களுடைய குரலாக இந்த குரலை விஜயும் ஒலித்திருக்கிறார். அந்த இடத்துல இருந்து அவர் வந்து கல்வி குறித்த ஒரு, ஏன்னா திரும்ப திரும்ப அவர் வந்து ஒரு வர்றாரு, அவார்டு கொடுத்துட்டு போறாரு, அரசியலே பேசல அப்படின்னு கூட என்ன கூட இன்னொரு சேனல்ல பேட்டி எடுக்கும் போது கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், உடனே பேச வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு காலங்கள்ல அவர் பேசுவாருன்னு சொன்னேன். ஒரே வாரம் தான் ஆகுது அவர் பேசுறாரு. ஏன்னா அவர் தெளிவா முடிவா இருக்காருங்க, 2026ல கண்டஸ்ட் பண்ண போறாரு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம தமிழகத்துடைய பிரச்சனையில அவர் ஒவ்வொன்றா அட்ரஸ் பண்ணா மட்டும்தான் அவர் தமிழக களத்துல நிக்க முடியும். அந்த வகையில விஜயோட இந்த நீட் எதிர்ப்பு பேச்சுக கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே வரவேற்கும். பிஜேபி தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை கட்சிகள் வந்து கண்டிப்பாக விஜயோட இந்த குரலை வரவேற்கும்.
ஆனா விஜய் அவர்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ணும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு இருக்கு. ஏன்னா ஆளுநரோட அந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருந்துச்சு. அதாவது தமிழ்நாடு அப்படின்ட்டு அழைக்கணும், நீங்க ஏன் தமிழகம் சொல்றீங்கன்ட்டு. அப்பதான் விஜய் அவர்கள் என்ன விஜயனுடைய கட்சி பேர் தமிழகன் வந்துச்சு. அப்ப அதனால பிஜேபிக்கு ஆதரவாக விஜய் அவர்கள் செயல்படுகிறாரா அப்படின்ற விமர்சனம் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஒருவேளை பிஜேபியுடைய பி டீமா இருக்கலாம்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலைப்பாடு என்பது மாறி இருக்கு. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி ஒன்றிய அரசு அப்படின்ட்டு சொல்றதா இருக்கட்டும், நீட் எதிர்ப்பா இருக்கட்டும், இன்னும் மாநில கல்வி பட்டியல் அப்படின்ட்டு சொல்றதா இருக்கட்டும், மாநில சுயாட்சி அப்படின்ட்டு பேசுறதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியலை முன்னோக்கி செல்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப எழுந்திருக்கு.
இங்குள்ள திராவிட அரசியல் மட்டும்தான் இப்போதைக்கு இங்கே செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை நோக்கி தான் விஜயகாந்த் போன்றோரும் வருவார்கள், இங்க இருக்கக்கூடிய விஜய் போன்றோரும் வருவார்கள். அதை எதிர்த்து தோல்வி கண்டிருக்கிற சீமான் அவர்கள் இன்னொரு சாம்பிள் இந்த பக்கம். அப்படி இருக்கும்போது இந்த தமிழகமா தமிழ்நாடா அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு அரசியல் சொல்லாடலான அந்த அரசியல் விவாதம். அது ஒரு ஆளுநர் தன்னுடைய குறிப்பில தமிழ்நாடுன்னு எழுதணுமா தமிழகம்னு எழுதணுமா, அது மேஜரான விஷயம். ஆனா பேச்சு வழக்குல இப்ப நானே முகநூல் எழுதும் போது தமிழக அரசுன்னு எழுதுவேன், அதை தமிழ்நாட்டு அரசுன்னு எழுதலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒன்றிய அரசுன்னு எழுதுவேன், மைய அரசுன்னு எழுதுவேன், எவனும் பிரச்சனை கிடையாது. ஆனா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது இன்னும் சொல்ல போனா தமிழ்ல நிறைய இலக்கணம் இருக்கு. தமிழகத்தை நீங்க விரிவாக்குனீங்கன்னா தமிழ்நாடு தான் வரும். தமிழ்நாட்டு வெற்றி கழகம் ஒரு பேர் வைக்கும் போது தமிழ்நாட்டு வெற்றி கழகம் அப்படின்னு வைக்க முடியாது. அது ஒரு வேற வகையான ஒரு ஒரு சொல்றதுக்கு சரியா இருக்காது. அப்ப தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு பெயர். கண்டிப்பாக தமிழ்நாடா தமிழகமா நீங்க இப்ப கேட்டீங்கன்னா அவர் கிளியரா சொல்லிட்டு போயிருவாரு, இல்ல இல்ல தமிழ்நாடு தான். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து மாநில உரிமை அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்ச ஜெனரேஷன். அவங்க நேரடியா இந்த போராட்டத்தை பங்கெடுக்கலன்னா கூட தமிழ்நாட்டுடைய களத்தை அவங்க கண்டிப்பா வாட்ச் பண்ணிருப்பாங்க. அல்லது இந்த விஷயத்துல எல்லாம் வந்து சீரியஸா நம்ம பார்க்க முடியாது. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், யாருக்கும் இதை பற்றின பெரிய விவாதம் இல்லை. திமுக, அதிமுக, மதிமுக, அது மாதிரி இங்க தவெக, அவ்வளவுதான். அதனால வந்து இந்த பி டீம் பாலிடிக்ஸை வந்து நான் எப்பொழுதுமே வந்து முன்வைக்க மாட்டேன். ஏன்னா இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல பல கட்சி ஆட்சி முறை என்பது ஒரு பிளஸ்ஸா ஒரு மைனஸோ ஒரு விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். அப்ப பல கட்சி ஆட்சி முறை இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல யாரு கட்சியை தொடங்கினாலும் இவங்க அவங்களோட பி டீம், இவங்களோட பி டீம், இது ஒரு வேலையாவே வச்சிட்டு இருக்குது. ஓவைசி கொஞ்சம் ஓட்ட பிரிச்சுட்டாரா, ஓவைசி பிஜேபியோட பி டீம். அரவிந்த் கெஜ்ரிவால் 2012 காங்கிரஸோட பிஜேபியோட பி டீம், இப்போ வந்து அவர் வந்து காங்கிரஸோட பி டீம். இந்த பி டீம் பாலிடிக்ஸ் அது மாதிரி கமல் கட்சி தொடங்கும் போது பிஜேபியோட பி டீம். ஆனா பாத்தீங்கன்னா வானதி எதிர்த்து தான் அவர் நின்னாரு, நெக் டு நெக் ஃபைட்ல வானதிட்ட தான் அவர் தோத்தார். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அரசியல் அறிவற்ற ஒரு சில்லித்தனமான வர்ணனைகள். முதல்ல இங்க இருக்கக்கூடிய எல்லா குடிமக்களும் அரசியல் கட்சி தொடங்குவதற்கான உரிமை பெற்றிருக்கிறார். அந்த வகையில ஒருத்தர் அரசியல் கட்சியில வர தொடங்குறாரு, அதுல சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அது யாருக்கு சாதகமா இருக்கு பாதகமா இருக்குன்னு பார்க்கலாம். 2006 அப்படி நிறைய பேசிட்டு போலாம் நம்ம. 2006 விஜயகாந்த் கட்சி தொடங்கும் பொழுது அப்ப சொல்றதா, இந்த விஜயகாந்த் கட்சி தொடங்கலைன்னா அதிமுக ஓட்டி எதிர்ப்போட்டுகளே பிரிஞ்சிருக்காது, அன்னைக்கு திமுக வந்து ஆட்சிக்கே வந்திருக்காது. இல்ல இல்ல வந்ததுனாலதான் வந்து அன்னைக்கு மைனாரிட்டி திமுக ஆட்சி அமைஞ்சது. 2016 மக்கள் நல கூட்டணி வந்துதான் ஜெயலலிதாவை திருப்பி ஜெயிக்க வச்சது. அவங்க வாங்கின ஓட்டே தொகுதிக்கு 1000 கூட கிடையாது.
அவங்களே சிரிப்பாங்க, நம்ப மாட்டாங்க நம்ம இவ்வளவு ஒர்த்தா அப்படின்னு. ஆனா அவங்கள போயிட்டு இவங்க வந்து அதிமுகவோட பி டீம். அப்ப தோத்தவங்க வென்றவங்களை எதிர்கொள்ள முடியாம சொல்ல போற ஒரு பாயிண்ட் தான் இந்த பி டீம் பாலிடிக்ஸ் எல்லாம். இப்ப மட்டும் இல்ல, தமிழகத்துல எப்பயுமே சொல்றேன், ரெண்டு முனை போட்டிங்கிறது கடந்த 50 வருடங்களாக இருக்கு. கடந்த 10 வருடங்களாக மும்முனை போட்டி என்பது ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கிறது. அந்த மும்முனை போட்டி வளரட்டும், எல்லாரும் வரட்டும், மக்கள் நல திட்டங்களை போட்டி போட்டு செய்யுங்க, மக்கள்ல வென்றீங்கன்னா ஜெயிக்க போறீங்க. இதுல பி டீம், நீ எக்ஸ் டீம், நீ இசட் டீம் அப்படின்னு பேசுவது மூலமாக யாருக்கு லாபம்னா, அரசியல் பேசுறதுக்கு வேணா, இந்த மாதிரி மேடைகள்ல பேசுறதுக்கு வேணா சரியா இருக்கும். இன்னும் விஜய் அவர்கள் தெளிவான தன்னுடைய அரசியல் கோட்பாடுகளை, தெளிவான தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகளை தெரிவிக்கவில்லை. அவருக்கு இன்னும் 2 வருஷம் அவகாசம் கிட்டத்தட்ட இருக்குது. அந்த 2 வருஷம் அவகாசத்தை அவர் வந்து பயன்படுத்திப்பாரு நம்புறோம். அவர் வந்து வெல்லலாம், வந்து தோக்கலாம், யார் கூட வேணாலும் அணி சேரலாம், அதெல்லாம் அப்புறம். ஆனால் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே இவங்க வந்து கண்டிப்பா வந்து அவங்களுடைய பி டீம் அப்படின்னு சொன்னா அது வந்து அரசியல்ல நாணயமற்ற ஒரு செயல். அதனால ஒருவேளை அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சா தமிழகம் நிராகரிக்க போகுது. அவருக்கு தெளிவா தெரியுதுங்க, தேசிய கட்சிகளோட கூட்டணி வந்து வச்சோம்னு சொன்னா தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல்கள்ல ஜெயிக்க முடியாதுங்கிறது விஜய்க்கு இங்க யாரும் சொல்லப்பட்டிருக்கும். அதனால வந்து எப்படி ரஜினிக்கு காத்திருந்த இலவு காத்த கிளி போன்ற பிஜேபி காத்திருந்து எப்படி ஏமாந்ததோ அது போல அவங்க யார் கட்சி தொடங்கினாலும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டீங்களான்னு பின்னாடி போய் உண்மையிலேயே கொல்லப்புற வாசல்ல நிக்கிறது அவங்க தான். அப்ப என்ன சொல்லணும்னா இப்படி மாத்தி சொல்லி பாருங்களேன், விஜயின் வருகையை கண்டு அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறதா பாஜக, விஜயின் வருகையை கண்டு அவருடைய அறிவிப்புக்காக காத்திருக்கிறதா அதிமுக, அப்படி பேசி பாருங்க, யாவனும் நம்ப மாட்டான். ஈஸி, இவங்க பி டீம் அவங்க பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு போறது. இதெல்லாம் வந்து அரசியல்ல ஒரு படுமட்டமான ஒரு போக்கு. வரட்டும், அவர் தெளிவான கொள்கையை முன்வைக்கட்டும். இங்க எக்கச்சக்கமான ஆட்களை பார்த்த தமிழ்நாடு இது. சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கினாரு, ஆனா ஆளவே காணோம். பக்கத்துல சிரஞ்சீவி கட்சி தொடங்கினாரு, ஆளவே காணோம். மோகன்லால் கிட்டத்தட்ட 3வது ரவுண்ட்ல இப்பதான் ஜெயிச்சிருக்கிறாரு. வரட்டுமே, எதுலையுமே இல்லாத ஒருத்தர் தன்னை அரசியலை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது அவர்கள் தன்னுடைய ஃபேம, தன்னுடைய பாப்புலாரிட்டி அரசியலுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. ஆமா, அதன் மூலமாக அவர்கள் நகர்கின்ற நகர்வு எதுன்னு வைக்கிறதுக்கு கவனிச்சு நீங்க விமர்சிக்கிறதுக்கு முன்னால முன்முடிவோட ஒருத்தர் அணிந்தீங்கன்னா அப்ப நாட்டுல எவனுமே கட்சி தொடங்கவே கூடாதா? நாட்டுல யாருமே தன்னுடைய அரசியல் கருத்துக்களை பேசக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
சொன்னதுனால நான் கேட்கிறேன் கூட்டணி அப்படின்றது. ஆனா நெடுநீண்ட காலமாக சீமான் வந்து இப்ப என் தம்பி வந்து வரட்டும், என் தம்பி வந்தா ஆனா என் தம்பியை இணைந்து போட்டிடுவான். ஏன்னா சீமான் இதுவரையில் கூட்டணி வைக்காம தனிச்சு நின்றுதான் போட்டிட்டு இருக்காரு. அவருடைய வளர்ச்சி என்பதும் இந்த தேர்தல் நம்ம கண்டோம், வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு. ஆனா அவரு இப்ப சீமானுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஒருவேளை விஜய் அவர்கள் சீமானோட கூட்டணி வைப்பாரா? ஏன்னா இந்த நீங்களே சொன்னீங்க அவர் வந்து திராவிட அரசியல் தான் கையில எடுத்தாகணும் அப்படின்ட்டு, ஏன்னா அந்த ஒரு ஸ்டாண்டு தான் தமிழ்நாட்டுல வெற்றி வரும்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இந்த பக்கம் தமிழ் தேசியம் அப்படின்ற அடிப்படையில சீமான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. விஜயனுடைய அரசியல் நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பாக்குறீங்க? சீமானுக்கு இது அடிதானா?
கண்டிப்பா உண்மையிலேயே வந்து இன்னைக்கு பொசிஷன்ல விஜயோட வருகையினால் முதலில் பாதிக்கப்பட போவது நாம் தமிழர் கட்சி தான். ஏன் சொல்றோம் அப்படின்னா, இது வரைக்கும் அந்த மூன்றாவது நபர் யாருன்னு தெரியாம ஒரு 8% வாக்கு வங்கியை அதிகபட்சமா வாங்கி தன்னுடைய பலத்தை நிரூபித்து வைத்திருக்கிறது நாதாக்கா. ஆனால் இது வரைக்கும் வந்து ஒரு இடத்துல கூட எம்எல்ஏ சீட்லயோ எம்பி சீட்லயோ கணிசமான ஓட்டு அவங்க வாங்கி வெற்றி பெறல. அப்படி இருக்கும் பொழுது விஜயோட வருகை என்பது கண்டிப்பாக எம்ஜிஆர் காலம் மாதிரி 234 வெல்லக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்காது அப்படிங்கிறது இன்னைக்கு அரசியல் கணிப்பு. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய ஓட்டு அவர் வந்து யாருடைய ஓட்டை முதல்ல வாங்குவாருன்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஓட்டை தான் முதல்ல வாங்க முடியும். அப்படி இளைஞரோட மத்தியில இது வரைக்கும் மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சம் குறைச்சு இளைஞரோட ஓட்டை அதிகமா வாங்குறது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி தான் முன்னிலை இருக்குது. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு தான் உண்மையிலே விஜயோடைய வருகை என்பது பாதிப்பு. அப்புறம் நான் இது வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு எதிரானவன், திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரானவன் என்று முழக்கமிட்டு ஊர் ஊராக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்க முடியாது. அவரையும் பிஜேபியோட பி டீம் சொல்லுவாங்க, அது திருப்பி ஒரு நகைச்சுவை, அதை நம்ம விட்டுருவோம். ஆனால் பிஜேபியோடைய அவரால் கூட்டணி வைக்க முடியாது. காங்கிரஸ் கூட இயல்பிலேயே கூட்டணி வைக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 4 தேர்தல் அவங்க நிக்கிறாங்க. அப்ப 4 தேர்தல் அவங்க நிற்கும் பொழுது அவங்களுக்கு இதுவரைக்கும் கூட்டணி என்பது ஒன்று தேவைப்படாமல் தன்னுடைய வாக்கு வங்கி பலத்தை நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு இருந்தது. 4 தேர்தலுமே கிட்டத்தட்ட இதே நிலைமை தான். நான் இன்னும் எழுதி தரேன், சீமான் அவர்களால் கண்டிப்பாக இந்த ஓட்டு சதவீதத்தை தாண்டவே முடியாது. ஏன்னா இது தாண்டறதா இருந்தா பவன் கல்யாண் மாதிரி, சிரஞ்சீவி மாதிரியாவது, அல்லது இங்க வந்து ஜெயலலிதா வாங்கினது மாதிரியாவது ஏற்கனவே வாங்கியிருக்கணும். அந்த நிலைமை வந்து கிடையாது. அந்த நிலைமை இல்லாத போது இனிமே ஒரு பல பரீட்சையை திரும்ப திரும்ப அதே பற்றி எடுக்கும் பொழுது முதல்ல கட்சியில் இருக்கிறவங்களே முதல்ல வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப விஜயும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவரும் இருப்பாரு. அவரும் இருக்கக்கூடிய திராவிட கட்சியோட கூட்டணியெல்லாம் சேர முடியாது. அப்படி இருக்கும்போது சீமான் கூட்டணி வைக்கலாம் என்று தான் நினைத்தால் அதற்கு முதல் சாய்ஸ் விஜயாக இருப்பார். ஆனால் விஜய் அதற்கு ஒத்துக்கொள்வாரா என்பதுதான் பெரிய கேள்வி. ஏன்னா அப்ப 2 பேர் வந்தா யாருங்க அதுல முதலமைச்சர்?
இவருதான் சொல்றாருல, அண்ணன் நான் தான் அண்ணன், என்கிட்ட தானே வரணும்னு சொல்றாருல.
அப்போ திரு சீமா
அப்ப இவருதான் சீமான் அவர்கள்.
அதான் சொல்றேன், அதுக்கு விஜய் ஒத்துக்கணும்ல, அதுக்கு விஜய் ஒத்துக்கணும்ல. அப்போ விஜய் பிரிச்சு கொடுக்குற இடத்துல யார் இருக்கா? விஜய் சீட்டு பிரிச்சு கொடுக்க போறாரா இல்ல சீமான் சீட்டு பிரிச்சு கொடுக்க போறாரா? இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா வரும். அப்ப என்னன்னா, விஜயை தன் பக்கம் இழுப்பதன் மூலமாக நான் கூட்டணி கதவுகளை திராவிட அல்லாத கட்சிகளுக்கு திறந்து வைக்கிறேன் என்று ஒரு சிக்னல் கொடுக்கிறார் திரு சீமான் அவர்கள். அது விஜயை ஏத்துக்குவாராங்கிறதா இன்னைக்கு பெரிய கேள்வி. எனக்கு தெரிஞ்சு விஜய் தமாக கூட்டணி வராது, சாரி விஜய் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வராது. ஏன்னா அப்படி வந்தா விஜய் தன்னோட ஒரிஜினல் பலத்தை அறிந்து கொள்ள முடியாது.
அவருடைய ஒரிஜினல் பலம் என்ன? ஏன்னா 234 தொகுதியில் நீ நிக்க போறாங்களா இல்ல சில தொகுதியில மட்டுமே அவங்க நிக்க போறாங்களா தெரியாது. எத்தனை தொகுதியில நின்னாலும் அவங்களுடைய பலம் தெரியணும்.
இல்ல, அவங்கதான் சொல்லிட்டாங்களே 234 நிப்பன்னு தானே சொல்லியிருக்காங்க. அவங்கதான் 2026 தான் இலக்குன்னு சொல்லிட்டாங்களே.
அதான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது தன்னுடைய ஒரிஜினல் பலத்தை பரிச்சு பார்க்க போற ஒருத்தர் இன்னொருத்தரோட கூட்டணி சேர்றது அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. யார் கூட சேருவாங்கன்னா இங்க ஏற்கனவே 5 சீட்டு 4 சீட்டு 3 சீட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே சில கட்சிகள், அவங்களோட வேணா அவங்க அணி சேரலாம். ஆனா 234 நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோடு 234 நிக்க போறேன்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் என்பது அணி சேர்வது என்பது நடைமுறையில் சாத்தியம் இல்லை. ஆனா உண்மையிலேயே சீமானுடைய இந்த பதட்டம் வந்து நமக்கு அரசியல் சூழல் சூடு பிடிச்சிருக்கிறத காட்டுது. ஏன்னா இது வரைக்கும் நான் கூட்டணியை வைக்க மாட்டேன், யாரும் உங்களை வைக்க வேணாம்னு சொன்னது, இப்ப திடீர்னு கூட்டணிக்கான அவசியம் எங்க இருந்து வந்ததுன்னு யார் வேணாலும் கேட்பாங்க இல்லையா? அப்போ ஒருவேளை நாம் தமிழர் இன்னைக்கு வந்து ஒரு 10 எம்எல்ஏவோ 2 எம்பியோ ஜெயிச்சிருந்தாங்கன்னா இருக்கக்கூடிய கட்சிகள் பலவும் கூட நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைப்பதற்கு ரெடியா கூட இருந்திருக்கலாம். அப்படியான எந்த சூழலும் இல்லாத போது நாம் தமிழர் இங்கு ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புல கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அது கூட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது யாருமே வைக்க மாட்டாங்க. புதுசா கட்சி தொடங்கும் வைக்க மாட்டாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய விசிகா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் யாருமே வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் இவங்களோட சித்தாந்த பலத்தோடையும் இவங்களுடைய பிரதிநிதித்துவ பலத்தோடையும் அவங்க இருக்கிறாங்க, அவங்க வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது சீமான் அழைப்பு விடுதல் என்பது அவருடைய சாய்ஸ். அதை விஜய் கவனிப்பாமையா இருப்பாப்புல கண்டிப்பா கண்டிப்பா அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருக்காது. அப்படி ஒரு வாய்ப்பு அமைவதற்கான, அப்படி ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புங்கிறது என்னை பொறுத்தளவு இல்லை.
ரொம்ப ரொம்ப நன்றி தோழர். ரொம்ப விரிவான ஒரு அரசியலை விஜய் குறித்து பேசுனீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அவருடைய இன்னும் கொள்கைகள் வெளியே வரல. இப்பதான் முதலுடைய அரசியல் கருத்தை அவர் வந்து பேசியிருக்காரு. தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி.
நன்றி நன்றி.